Political content. மதிமுக தலைவர் இருக்கார்ல, அவர் பேர் என்னது, வைகோ. அவர் என்ன சொல்றாரு, பூரண மதுவிலக்கு கொண்டு வரணுமா. தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு ஒரு ஜோக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பூரண மதுவிலக்கு அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா அது ஒரு ஜோக் அப்படின்னு சிரிச்சுட்டு போகலாம். இதை இன்னமும் இவங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டிய பாலிடிக்ஸை 50 வருஷம் 2025 பண்ணிட்டு இருக்காங்க. இதை போய் யாருக்கிட்டையாவது சொல்லுங்க பூரண மதுவிலக்கு பண்றதுன்னு, ஏய் போப்பாங்கிட்டாது. கிட்டத்தட்ட திராவிட கட்சிகள் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த வார்த்தைகள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னமும் இதை நமத்து போகலை, இன்னமும் இதை நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள்லாம் எப்பேற்பட்ட கோமாளிகள்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இப்போ அது மட்டும்தான் அப்படின்னா, விஜய் அவர்கள் ஒரு மீட்டிங்கில் பேசினார் லாஸ்ட்டாக மாமல்லபுரத்தில். அதில் ஒரு விஷயம் பேசிட்டு அப்படியே டவுட் பண்ணிட்டு, என்ன மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவரே மறந்துட்டார். பேப்பர் எடுத்து படிச்சுட்டு இருக்காரு, கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா?
ஸோ இதெல்லாம் இவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து என்னடா இவங்க எல்லாமாடா தலைவர், இவங்கெல்லாம் வந்து இந்த மக்களை கட்டி ஆள்றதுக்கு சிஎம்ன்ற ஒரு சீட்டில் உட்காரணும்னு ஆசைப்படுறாங்களடா, எப்படி ஆகி போச்சு போடுற நம்ம நாட்டோட நிலைமை. அதாவது நாளைக்கே சிஎம் அவர் ஆனார்னா எனக்கும் ஒரு சிஎம் தானே, இவரெல்லாம் இவர் தலைமையில் நம்ம கீழே உட்கார்ற மாதிரி ஆயிருமாடா, இவர் தான் நமக்கு சிஎம் ஆடா, நம்மளை ஆள்ற ஒரு ஆளாடான்னு தோணுது எனக்கு. இப்படி கோமாளிகள்லாம் மேலே உட்கார வச்சிங்கன்னா நாடு எப்படிங்க முன்னேறும்? ஒரு மேடையில் ஃப்ளூயிடாக எதையும் பார்க்காம சமூக பிரச்சனைகளை நீங்கள் மொதல் சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகளை கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு பேப்பர் தேவைப்படாது. அந்த பிரச்சனைகளை உணர்ந்தீங்கனாலே, இப்போ நான்லாம் நான் பேப்பரை பார்த்துட்டு இருக்கேன், 4 நியூஸை பார்க்குறேன், நான் அந்த நியூஸோட சாராம்சத்தை பார்க்குறேன், இதில் சாதக பாதகம் என்னன்றதை பார்க்குறேன், அதை பற்றி உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். அப்பப்போ நான் பார்க்கறதுக்கான காரணம் அடுத்து என்ன பேசுறதுன்றக்காக பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒரே கண்டென்ட்டாக பேசணும்னா நான் அப்படியே ஃப்ளூயிடாக பேசிட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு முன்னாடியே தெரியும், நம்ம லைவ்ல வரும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு கண்டென்ட் தான் அந்த கண்டென்ட்டை நான் ஃப்ளூயிடாக பேசிட்டே போயிட்டு இருப்பேன். பட் வேற வேற ஆல்டர்னேட் கண்டென்ட் இருக்கனால, வேற வேற விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால அது என்னன்னு எடுத்துக்கிறேன், அப்புறம் பேச ஆரம்பிக்கிறேன். பட் இந்த பொலிட்டிஷியன்லாம் அப்படியே இருக்காங்க, பேப்பர் வச்சுக்கிறாங்க, துண்டு பேப்பர் வச்சுக்கிறாங்க, பிட்டு பேப்பர் வச்சுக்கிறாங்க, அடுத்து தூரத்துல இருந்து ஒருத்தன் கை காட்டி எஸ் ஆரம்பிச்சு விட்றேன். இவங்கெல்லாம் இவ்வளோ ஞாபகம் மருதியாக இருக்க ஆட்கள் நாளைக்கு எலெக்ஷனில் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் மறந்துட்டு போய் தூங்கிட்டு இருப்பாங்கல்ல, அப்புறம் எப்படி இவங்கெல்லாம் நம்பி இங்கே பண்ணுறீங்கன்னு தெரியல. இவரோட ஃபாலோவர்ஸில் ஒருத்தன் இருப்பான், இவெல்லாம் எங்கே போனான்னு தெரியல, லயோலாமணி. இந்த இந்த நபர்கள்லாம் எப்படி நீங்கள்லாம் வந்து ஒரு பொலிட்டீஷியன், இவங்கெல்லாம் நாளைக்கு வந்து நமக்கு சமூகத்துக்காக போராட்டம், அந்த புரட்சி புலவர்கள்னு எப்படி நம்புறீங்கன்னு தெரியல. இந்த வீடியோ கிளிப் கொஞ்சம் பாருங்க.
விஜய் வந்து செய்தியாளர்களை நேரடியா சந்திக்காம இருக்காரு, அது என்ன காரணம்? இன்னைக்கு முதற்கொண்டு பொதுக்குழு நடந்திருக்கு, தலைவர்கள் யாருமே வந்து பத்திரிகைகளை சந்திச்சு பேசல. ஏன் செய்தியாளர்களை சந்திக்கிறத அவர் தவிர்க்கிறார்?
செய்தியாளர்களை ஏன் சந்திக்கணும்?
அவங்க கேட்ட கேள்வி என்ன? செய்தியாளர்ல ஏன் சந்திக்கவே மாட்டாரு? நியாயமான கேள்வி எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறது தான். இது இந்த நபர் தான் பேசினாரா, இல்லை ஏஐ வச்சு ரெடி பண்ணா இல்லை அப்படிலாம் தெரியல. பட் இவங்களோட மென்டாலிட்டி உங்க எல்லாருக்குமே தெரியும். இது உண்மையான நியூஸா அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தேடி பாருங்க. இது உண்மையான நியூஸ்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை ப்ரோ இது ஏஐ எடிட்டிங்னா அதையும் சொல்லுங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா அப்போ தான் நீங்கள் தேடும் போது தான் இது உண்மையா பொய்யான்னு தெரியும். ஸோ தேடுங்க. இந்த நியூஸில் என்ன சொல்றாரு, ஏன் சந்திக்கணும், மொதல் அவர் ஏன் எலெக்ஷனுக்கு வரணும், இவங்க எல்லாம் எதுக்கு அவங்க ஓட்டு போடணும்?
இது ஒரு கார்பரேட்னால நடத்தப்படுற ஒரு சாம்ராஜ்யம். டிஎம்கே ஜெயிக்கணும் அப்படின்னா ஓட்டுகள் செதறணும். ஓட்டுகள் பல்க் ஆயிடுச்சு அப்படின்னா டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி குறையும். டிஎம்கே ஜெயிக்கணும்னா நிறைய கோமாளிகளை உருவாக்கி நாளைக்கு அப்படியே அடாப்ட் பண்ணிக்கிறது. உங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா, இதெல்லாம் வந்து அரசியல் சாணக்கியம் நினச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் முட்டா பயில கிடையாதுல்ல. இவர் கமலஹாசன் இருக்கார். அவர் கொஞ்ச நாள் முன்னாடி என்ன பேசினாருன்றதை பாருங்க.
நாம் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று நீங்கள் பகிரங்கமாக அறிவிப்பீர்களா?
அறிவிச்சுட்டா போச்சு. இப்படி ஒரு கட்சியை துவங்கி இதெல்லாம் செய்யாம ஒரு பெரிய கட்சியிடம் சேர்ந்து கொஞ்சம் கூட கும்பிடு போடணும், போட்டா போச்சு. அப்படி போயிருக்கலாம்ல, ஏன் போகல? அப்ப மக்கள் ஆட்சியாக அது மலராது என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனாலேயே துணிந்து இதிலிருந்து விழுந்தால் எந்திரிக்கவே முடியாது என்றார்கள். இப்பவும் அப்படித்தானே கிடக்கு தமிழ்நாடு, எந்திரிக்க முடியாம. அதுல ஒருத்தனா இருந்துட்டு போறேன் அப்படின்னு தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். ஆக கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம். திருடர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தைரியமாக சத்தியம் பண்ணி கொடுக்கலாம். குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்து விட்டால் கூட்டு சேர்க்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுக்கலாம். இது எலெக்ஷன் வாக்குறுதி அல்ல, கட்சி ஆரம்பிக்கும் போதே கொடுக்கிற வாக்குறுதி.
இல்ல, இங்க சந்திரன் ஒரு மானசு இருந்தா அவன் எங்கேன்னு தேடுறேன்.
பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு கொள்கை பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு ஸ்டேபிலிட்டாக எவ்வளோ தெளிவாக பேசுகிறாரு பாருங்க. சத்தியம் அடிச்சு சொல்கிறேன், கற்பூரம் தான் பொருத்தி அடிக்கலை. ஏன்னா அவர் மூட நம்பிக்கை நம்ப மாட்டார். ஸோ கற்பூரம் மட்டும் அடிக்கலை. மக்கள் தலையிலேயே நாமத்தை போட்டாப்புல. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்களா? இவ்வளோதான், இவ்வளோதான் அரசியல். நேற்று ஒன்று பேசுவேன், நாளைக்கு ஒன்று பேசுவேன். குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு, அரசியல் பேச்சு பேசி முடிச்சோடனே போச்சு. இதான் உண்மை. அவங்க மேடையில் பேசிட்டு கீழே இறங்கிட்டாலே மறந்துடுவாங்க என்ன பேசுறாங்க. அடுத்த அளவுக்கு சாதக பாதகம் தான் பார்ப்பாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த பொலிட்டிக்ஸை கொஞ்சம் நான் அனலைஸ் பண்ணதுலேருந்து கண்ணா பின்னான்னு பணம் புழங்குது. அரசாங்கம், அதிகாரம், கவர்மெண்ட் அப்படின்றது வந்து ரன் பண்ணுறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அதில் நான் ஒவ்வொரு லேயராக நான் கவனிக்கும் போது என்ன தோணுது அப்படின்னா, ஒவ்வொரு துறைகளிலும் 1000 5000 கோடிகள் புழங்குது. ஒவ்வொரு துறைகளிலும் கவர்மெண்ட்டுன்றது எவ்வளோ பெரிய செட்டார்னு யோசிச்சு பாருங்க. அது மிகப்பெரிய ஒரு மிஷின். அந்த மிஷினை ஒரு இடத்துல ஸ்க்ரூ இருக்கும், ஒரு இடத்துல போல்டு இருக்கும், ஒரு இடத்துல இன்ஜின் இருக்கும், ஒரு இடத்துல அந்த சுத்தும் ரொட்டேட்டர் இருக்கும், ஒரு இடத்துல பெல்ட் இருக்கும். ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் சேர்ந்து உருவானது தான் அந்த இன்ஜின், கவர்மெண்ட், அரசாங்கம்ன்றது. அப்போது ஒவ்வொரு இடத்துக்கும் ஏற்றால் போல் பணப்புழக்கம் அதிகமாக இருக்க இடம். லட்சம் கோடிகளில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்க அரசாங்கம். பணம் இவ்வளோ விளையாடுது அப்படின்னா அதுக்குள்ளே போகிறதுக்கு எவ்வளோ ஆசைப்படுறாங்கன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா? ஒவ்வொரு சின்ன சின்ன துறைகளிலும் ஏகப்பட்ட, ஏங்க பாட்டிலுக்கு 10 ரூபாங்க. ஒரு சரக்கு அடிக்கிறேன் எப்படி சாக தான் போகிறேன், சீக்கிரமாக சாகிறதுக்கான வழி லிவர் கிவர் எல்லாம் வந்து போய் ஒன்றத்தெல்லாம் போயிடும். அதிலே போட்டிருப்பாங்க, நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. ஆனால் அதுதான் விற்கும், அது நாடே விற்கும். நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடான ஒரு விஷயத்தை நாடே விற்கிது அப்படின்னா எப்படிப்பட்ட நாடு பார்த்தீங்களா? ஸோ போட்டுட்டு டிஸ்க்ளைமர் போட்டுறாங்க, போட்டு அதை குடிக்கிறாங்க.
அதில் ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்களாம். இதுக்கு ஒருத்தவங்க விளக்கம் வேற கொடுத்துருந்தாரு. 10 ரூபா எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த பாட்டில் எங்கிட்ட கீழே போட்டுறாங்க, யாராவது காலில் கீழே உடஞ்சிருது, அதனால அந்த பாட்டில திருப்பி கொடுத்து அந்த 10 ரூபா வாங்கிக்கலாம். ஏய் எப்பா சரியான ஸ்கீம் இது. இந்த மாதிரி ஸ்கீம் நான் எதிர்பார்த்ததே இல்லை. ஸோ இந்த 10 ரூபா ஒரு ஆள்கிட்ட 10 ரூபா, 9,000 பேர்கிட்ட எவ்வளோ பேர் 10 ரூபா வாங்கினா எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு புரியுதா? ஓ, பிச்சை மாதிரி தான். இந்த சிம்பு படத்தில் வந்த மாதிரி, வானம் படத்தில் மாதிரியா
அதை விட 40,000 பேர்கிட்ட ஒரு ஒரு ரூபாயா கேட்டா
அதுக்கு பேர் பிச்சை.
இது பேர் தான் பிச்சையா?
ஒரு அமௌண்ட் அவங்களுக்கு தேவை 40,000 ரூபா வேணும். ஒவ்வொருத்தண்டே 1000 ரூபா 1000 ரூபா வாங்கினா கம்மியாக சேர்த்துடலாம்ல, 40 பேர்கிட்ட வாங்கினா சேர்த்துடலாம்ல அப்படின்னு சொல்லுவான். அப்ப இவன் சொல்லுவான், 40,000 பேர்கிட்ட ஒவ்வொருத்தண்ட ஒரு ரூபா வாங்கினா அதுக்கு பேர் தான் பிச்சைன்னு சொல்லுவாங்க இல்லை. ஸோ நீங்கள் 40,000 பேர்கிட்ட ஒரு ரூபா வாங்குறப்போ என்ன ஒரு ரூபா தானே அப்படின்னு போட்டு போயிடுறீங்க. அவன் 40,000 பேர்கிட்ட அதை வாங்கினான்னு வச்சுக்கோங்களேன், அது 40,000 ரூபா. ஒவ்வொருத்தன்ட்டு வாங்குற ஒரு ரூபா, அவனுக்கு அது ஒரு ரூபா, இவனை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 ரூபா. ஆனால் அது 40,000 பேர்கிட்ட வாங்கினா அது எவ்வளோல போய் சேரும்னு யோசிச்சு பாருங்க, கோடிகளில் சேரும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம வந்து சின்ன சர்க்கிளில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதில் என்னப்பா இருக்குது, இதில் என்னப்பா இருக்குன்னு. மதுரை மேயர் ரிசைன் பண்ணாங்க, பின்புலத்தை என்ன 200 கோடி உள்ளலாம். யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நேருன்றவர் இருக்காரு, அவரை சட்ட சிக்கல்லேருந்து தப்பிச்சு வரணும்னு சொல்லிட்டு 888 கோடி, அது 338 888 கோடி ஊழலாம். அந்த பிரச்சனையில தான் நடந்துட்டு இருக்கு. கடைசி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் தியாகி அப்படின்னு வந்து நிற்பாங்க. காற்றை வச்சு ஊழல் பண்ற ஊரியான்னு சொல்லி நம்ம விஜய் சொன்னார்ல, அதுல லட்சம் கோடி சொன்னாங்க. இப்ப யாரு, அவங்களாம் சுதந்திரமா சுத்திட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து பிரஸ் மீட்டை மீட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா நிரபராதி அவங்க, அதுல இல்லை, அதுல ஊழல் நடக்கவே இல்லை. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அவங்க அஜெண்டாக்கு வேலைக்கு செய்யலை அப்படின்னா நீங்க ஊழல்வாதி, வேலை செஞ்சீங்க அப்படின்னா நீங்க நிரபராதி. இவ்வளவுதான். இது ஒரு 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 மாய உலகம். இந்த மாய உலகத்துக்குள்ள நீயும் ஒரு மாயாவியா மாறுற அப்படின்னா நீ மேஜிஷியனா இருக்கலாம். அதாவது உனக்கு ஒரு ஸ்டேஜ் கொடுக்கப்படும், நீ மேஜிக் பண்ணலாம், மேஜிக் மூலயமா மக்களை ஆர்ப்பரிக்க வைக்கலாம், அது மூலயமா சலுகை அள்ளலாம், டிக்கெட் விற்று வியாபாரம் பண்ணலாம். ஆனால் நீ ஒரு துப்பறியும் சாம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயத்துல வந்து மக்கள்கிட்ட இருக்க நிறை குறைகளை சொல்லி மக்களுக்கு நியாயப்படுத்துற அப்படின்னா நீ ஒரு குற்றவாளி, நீ ஒரு கோமாளி, சோக்கர். உன் மேல தக்காளி எறியப்படும், கல் எறியப்படும், தூக்கி சிறைப்படுத்தப்படும், குண்டார் சட்டம்லாம் பாயும், இதெல்லாம் நடக்கும். இந்த சிஸ்டம் இப்படித்தான் செயல்படுது. இதுதான் உண்மை. உண்மையை பேசுறதுக்கு இங்கே நிச்சயம் தடை இருக்கு, பிரச்சனை இருக்கு, ப்ராப்ளம்ஸ் தான் அதிகம். உண்மையை பேசுறதுக்கு உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறது தான் ப்ராப்ளம்ஸ் அதிகம். இங்கே ஏமாத்துறதுக்கு, பிரார்த்தனை பண்றதுக்கு ஏகபோக விருந்து இருக்கு, ஏகபோக ஃப்ரீடம் இருக்கு. போன டைம் எலெக்ஷன்ல, போன எலெக்ஷன் அப்போ நாங்களாம் சேரவே மாட்டோம், இந்த திருட்டு கொடுத்துட்டு நான் சேருவேனான்னு சொன்னவர் இப்போ இந்த திருட்டு கூடாரத்தில் ஐக்கியமாயிட்டாரு. அவங்க அமைப்புல இருந்தா எம்பி ஆகி போயிருக்காரு. அப்ப நீ திருடனா? உங்களை திருடன்னு சொல்லி சொன்னது நீங்க தான். திருப்பி திருட்டு கூட்டத்துல மூலியமா எம்பி ஆகி போயிருக்குன்னா அப்ப திருடர்கள் மூலியமாக எம்பி ஆன கமலஹாசன் சொல்லலாமா? இதை ஏன் கேட்கல?
இப்படி ஒவ்வொன்றையும் கேட்காம கேட்காம விட்டனால, ஒவ்வொன்றையும் கடந்து கடந்து போனனால உன் தலையில எல்லாரும் ஏறி சவாரி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே தமிழே ஆளணும், தெலுங்கு ஆளணும், கன்னட ஆளணும் கத்திட்டு இருக்க. இங்கே மொதல் மனுஷன் ஆளணும், மனிதர்களை மதிக்கணும். பணத்து மேலே ஆசை இல்லாதவன், பொன் பொருள் புகழ் மேலே ஆசை இல்லாதவன், மனிதர்கள் மேலே ஆசை இருக்கவன், மனிதர்களோட நல்லதுக்கு ஆசை இருக்கவன் தான் அரசியலில் உட்காரணும். அப்படி ஒன்று நடக்கும்னு நீ கனவுல கூட காண முடியாது. ஏன்னா சிஸ்டம் அப்படி. ஏங்க, ஒரு துறையில பிரச்சனைனா அந்த துறையை மாற்றிடலாங்க. அந்த துறையவே எடுத்துட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டாக மொத்தமாக மாற்றிடலாம். ஹோல் சிஸ்டமே அந்த பிரச்சனையில் இருக்குது அப்படின்னா ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் மாற்றணும்னா கொலாப்ஸ் பண்ணணும். இதை மொத்தமாக புரட்டாசி வரி பண்ண மாதிரி தான், முதல்ல இருந்து கோடை போடு அப்படின்னு சொல்லிட்டு கோடை ஃபுல்லாக அழிச்சிட்டு முதல்ல இருந்து கோடு போடணும். ஒரு சிஸ்டத்தை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். உங்களுக்கு புரியுதா நான் சொல்ல வர்றது? இது அவனுக்கும் நல்லாவே தெரியும். அதுக்கு தான் வேர்ல்டு வார் நோக்கி போயிட்டு இருக்கான். இந்த வேர்ல்டு வாருக்கு அப்புறம் இந்த சிஸ்டம் மொத்தமாக டெமாலிஷ் பண்ணப்பட்டு அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிஸ்டத்தை உருவாக்கப்படும். அது ஒன்றும் புனிதமான சிஸ்டமான கிடையாது. நீ அங்கே நிரந்தர அடிமையாயிருவ, நிரந்தர அடிமையாயிருவ. அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் ஒரு தனி மூளை வேணும். உட்காந்து யோசிங்க. யோசிச்சாதான் உங்களால அதெல்லாம் புரியும். இல்லைன்னா அவன் படமே ஓடாது. அன்றாடம் சாப்பிட்டா போதும், வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறவனுக்கு இந்த வீடியோ, இந்த சேனல் கிடையவே கிடையாது. தயவு செய்து ஓடி போயிரு. எங்கிட்டா போய் ரீல்ஸ் பார்த்து திரி. யோசிக்கணும், உன்னை சுற்றி என்ன நடக்குது, இந்த உலகம் எப்படி உருவானது, என்ன பிரச்சனை, ஏன் மனிதர்களை மட்டும் இப்படி அடிமைப்பட்டே இருக்கு, மனிதர்களுடைய கண்டுபிடிப்புலாம் ஏன் அழிவுக்கான பாதையிலே போயிட்டு இருக்கு, இப்படிலாம் யோசிக்கிறவன் மட்டும் இரு. இல்லை கிளம்பிக்கிட்டே இரு. நான் உன்னை வச்சுட்டு நான் மாரடிக்க முடியல. கமெண்ட்டை கண்ட கண்டதும் கேட்டுக்கிட்டு இருக்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியல. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஐயோ, லைக் பண்ணு கமெண்ட் பண்ணு சொல்லணுமோ? சரி, சொல்கிறது இது சம்பிரதாயம், யூடியூபரோட சம்பிரதாயம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் ஆல்ல போட்டு இதில் ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கீழே அது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அப்படி தள்ளி விடுங்க. கமெண்ட் பக்கத்தில் அது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், ஹைப் போட்டு விடுங்க. சேனல் மெம்பர்ஸாக ஆட் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா ஜாயின் பண்ணுற பட்டன் போட்டுருங்க. சூப்பர் thanks super சேனலாக பண்ணால் எஸ் என்ட்ரஸ் தட்டி விடுங்க. முடிச்சா ஒன்றும் சொல்கிறது இல்லை.
Who is this guy?